சாதிவாரி கணக்கீடு எடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் 50% மேல் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். தலித் சமுதாயம், மலைவாழ் மக்கள், சிறுபான்மையினர் இவர்களெல்லாம் சேர்ந்து 85% இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிறது 50% தான். இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும், பொருந்தும்? ஆகவேதான் உச்சவரம்பை உயர்த்த வேண்டும், 50% 70% ஆக்க வேண்டும், அல்லது சாதிவாரி கணக்கீடு எடுத்து சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சமூக நீதிக்காக நாம் போராடுகிறோம். ஆனால் விவரம் தெரியாமல் மேல் ஜாதியினருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சி நடத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி இதை எதிர்க்கிறது. இதில் துரதிர்ஷ்டம் என்னவென்றால், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பாரதிய ஜனதாவில் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு அதை ஆதரிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டராக இருந்து படிப்படியாக உயர்ந்து இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக 2 ஆண்டு காலம் பணிபுரிந்து இப்பொழுது துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் மிகவும் துடிப்பானவர். அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழகத்துடைய வளர்ச்சிக்கும் சிறப்பான முறையில் செயல்பட்டு மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பணிபுரிவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய திரு ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் எதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முகாந்திரம் என்ன என்று தெரியாமல் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை சாதிவாரி கணக்கீடு.
இதைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். பீகார் மாநிலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கீடை எடுத்து விட்டார். இந்தியா கூட்டணியின் சார்பில் அனைத்து கட்சிகளும் சாதிவாரி கணக்கீடு எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை வலியுறுத்தி வருகிறார்கள். சாதிவாரி கணக்கீடு எடுப்பதன் காரணமாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் எத்தனை விழுக்காடு மக்கள் தொகை இருக்கிறது என்ற அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அவர்களுக்கு சம உரிமை கொடுப்பதற்காக சாதிவாரி கணக்கீடு எடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் 50% மேல் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். தலித் சமுதாயம், மலைவாழ் மக்கள், சிறுபான்மையினர் இவர்களெல்லாம் சேர்ந்து 85% இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிறது 50% தான். இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும், பொருந்தும்? ஆகவேதான் உச்ச வரம்பை உயர்த்த வேண்டும், 50% 70% ஆக்க வேண்டும், அல்லது சாதிவாரி கணக்கீடு எடுத்து சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சமூக நீதிக்காக நாம் போராடுகிறோம். ஆனால் விவரம் தெரியாமல் மேல் ஜாதியினருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சி நடத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி இதை எதிர்க்கிறது. இதில் துரதிர்ஷ்டம் என்னவென்றால், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பாரதிய ஜனதாவில் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு அதை ஆதரிக்கிறார்கள். சாதிவாரி கணக்கீடு எடுப்பதை காங்கிரஸ் கட்சி அதனுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறது. கண்டிப்பாக மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் சாதிவாரி கணக்கீடை நாங்கள் அமுல்படுத்துவோம். அண்டை மாநிலமான தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில் 50% இடஒதுக்கீடு தான் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், மலைவாழ் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதை எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் இதை சிந்தித்து பார்த்து அவர்களுடைய பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விரோத போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார்கள். பல பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்கள். மகிழ்ச்சி. ஆனால் மாநில வளர்ச்சிக்காக அவர் என்ன செய்ய போகிறார் என்பது சம்பந்தமாக எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. பத்திரிகைகளில் பேட்டியும் கொடுக்கவில்லை. எதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே வந்தார்? புதுச்சேரி மாநில மக்களுக்கு அதனால் என்ன பலன் என்றால் வெறும் பூஜ்ஜியம்தான். புதுச்சேரி மாநிலத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற மாநில சுயாட்சி, நிதி பற்றாக்குறை, மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்ப்பது, சிறப்பு நிதி மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்பது, கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பது, ரேஷன் கடைகளை திறந்து ஏழை எளிய மக்களுக்கு அரிசி போட வேண்டும் என்பது, மின்சாரத்துறை தனியார் மயத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பது.